ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாஜகி நான்முகி நாராஜனி கை நளின பஞ்ச சாஜகி சாம்பவி சாமலை சங்கரி சாதினச்சுவாஜகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆஜகி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே. எல்லாம் வல்ல அன்னையாக விளங்கக்கூடிய ஆதிபராசக்தி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வராகி அம்பாளுடைய மலரடிகளை பணிந்தேத்தி என்னுடைய குருநாதனின் மலரடிகளையும் பணிந்து அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய பாதார விந்தங்களையும் சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமியுடைய ஆசீர்வாதங்கள், நல்லாசிகள், வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு 17/10/2020 முதல் 15/11/2020 முடிய நடைபெற இருக்கின்ற தமிழ் வருடம் சார்வரி வருடம் ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த ஐப்பசி மாதம் மகர ராசிக்கு நல்ல மாதமாக, நம்பிக்கையை தரக்கூடிய மாதமாக அமைய இருக்கின்றது. ஏன்னா தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள். மகர ராசி அன்பர்களுக்கு நானும் மகர ராசி அன்பர்களும் ரொம்ப ஃப்ரெண்டு அப்படி வச்சுக்கோங்களேன், சரியா? அவங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கோ, அவங்க மனசு எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்னெல்லாம் மனசில் கவலைகள் இருக்குது, ஆரோக்கியத்தில் என்ன விதமான கவலைகள் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆகையினால இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ளும் நம்பிக்கையாக, ஒரு நம்பிக்கை தரும் வகையிலே நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்வது என்னன்னா, மகர ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம், இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை தரப்போகிறது இந்த ஐப்பசி மாதம். புரியுதுங்களா? ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். வடிவேல் சொல்கிற மாதிரி தொடர்ந்து டேய் எவ்வளோ நேரம் தான்டா அடிப்பீங்க, கொஞ்சமாக ரெஸ்ட் விடுங்கடா, ரெஸ்ட் விட்டு அடிங்கடா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து திடீர்னு ஒரு 6 மாதமாக பிரச்சனைனாக்கா நல்லா இருந்துட்டு இருந்த சாமி, அருமையாக போய்கிட்டு இருந்தது, எந்த குறைவுமே இல்லை. இந்த 2020 பிறந்தது மார்ச் மாதத்துலேருந்து தான் சாமி பிரச்சனையே ஆரம்பம். கரெக்ட் கரெக்ட் சாமி, ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னது கரெக்ட். அந்த மார்ச் மாதத்துல இருந்து தான் சாமி பிரச்சனை ஆரம்பம்.
அப்படின்னு தொடர்ந்து 6 மாதமாக வாழ்நாளில் பலவிதமான மாற்றங்களை, வாழ்நாளிலே இதுவரையில் நீங்கள் சந்திச்சிராத பல விஷயங்களை சந்தித்து வருகின்ற மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் நல்ல பலனை தர இருக்கின்றது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களை சொல்லிண்டு வாருங்கள் மகர ராசி என்பர்களே, உங்களுக்கான ராசி பலனை நாம் காண்போமாக. முதல்ல உங்க ராசிநாதன், இப்போதைக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 12ஆம் பாவத்தில் இருக்காரு. அடுத்தது கார்த்திகை மாதம் போச்சுன்னா மார்கழி மாதம் அவர் உள்ள உங்க ராசிக்கு வந்துடுறார். ஆனால் திருக்கணித பிரகாரம் ஏற்கனவே அங்கதான் இருக்கார் அவர். அப்போ அவர் பெயர்ச்சி அடைந்துட்டாரா பெயர்ச்சி அடையலையாங்கிறதே குழப்பம். அப்போ அவங்க ராசிநாதன் வந்துட்டாரா வரலையா, அவர் எங்கே இருக்காருங்கிறதே குழப்பமாக இருக்கும்போது அந்த ராசி ஜாதகர்கள், அந்த ராசி அன்பர்கள் எப்படி தெளிவாக இருப்பாங்க? புரியுதா? இதுதான் அங்கே உள்ள குழப்பம். அப்போ அந்த மகர ராசி அன்பர்களும் கடகராசி அன்பர்களும் கும்பராசி அன்பர்களும் மிகுந்த குழப்பத்தில் இருப்பாங்க. இது உண்டா இல்லையா, உண்மையா இல்லையா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இருக்கிறவங்களாம் கை தூக்குங்க. ஆமாம், எனக்கு தெரியுது இப்போ. ஆமாம், மேக்சிமம் எல்லாரும் கை தூக்கிட்டீங்க. தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத பயம், குழப்பமும் பயமும் சேர்ந்து ஒரு கவலை. சாப்பாடு பிடிக்க மாட்டேங்குது, சரியான ஆகாரம் இல்லை, ஒரு சில நேரங்களில் கைகால்லாம் நடுங்குது, அப்படியே வயிறு மேலே ஏறி வருவதை போல ஒரு உணர்வு, தலைவலி, படுத்தா தூக்கம் இல்லை, இதெல்லாம் கவுண்டமணி சொல்கிற மாதிரி எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இதையெல்லாம் தான் மகர ராசி அன்பர்களுக்கான இப்போ இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. உண்டா இல்லையா? கை தூக்குங்க. ஆமாம், அப்படிதான் இருக்கு. அப்போ இந்த சூழ்நிலைகள் இருந்து ஓரளவுக்கு ரெஸ்ட் தரக்கூடிய மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், 1000 கவலைகள் இருக்கலாம். சாமி என்ன சூழ்நிலையில் நான் இருந்துட்டு இருக்கேன், நான் போய் நல்லா இருப்பேன், சௌரியமாக இருப்பேன் நீங்கள் வந்து சொல்கிறீங்களா சாமி, இது எப்படி சாமி நடக்கும் அப்படின்னு கேட்டால் நடக்கும். கவலைகளும் கஷ்டங்களும் உங்களை எப்படி தேடி வந்ததோ அதே போல தான் நன்மைகளும் உங்களை தேடி வரும், நன்மைகளும் நடக்கும். நம்பிக்கை வரும் சாமி, நன்மை நடக்கும் சாமி உங்களுக்கு. அந்த அளவுக்கு இந்த ஐப்பசி நல்லா இருக்கா சாமி மகர ராசிக்கு? ஆமாம், மகர ராசிக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது இந்த ஐப்பசி மாதத்தில். உடனே நான் இன்னைக்கு படுத்துக்கிற சாமி, இன்னைக்கு வந்து எனக்கு செவ்வாய்க்கிழமையாக, நாளை காலம்புற புதன்கிழமை விடியும் போது போர்வை கண் முழிச்சு நான் பார்க்கும்போது எனக்கு எல்லா காட்சிகளும் மாறி இருக்கணும், வீடு நிறைய பணம் இருக்கணும், எனக்கு எல்லாமே மாறி இருக்கணும் சாமின்னு கேட்டாக்கா அந்த மாதிரி மேஜிக்கு எனக்கு தெரியாது.
புரியுதுங்களா? நீங்கள் தானே சாமி சொன்னீங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த இத்தனை 6 மாதங்களாக 9 மாதங்களாக இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் குறைந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த பிரச்சனை முடியறதுக்கு என்ன வழிவகை உண்டோ அந்த வழிவகை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு நன்மை ஏற்படும். அப்போ என்ன பிறக்கும்? உங்களுக்கு ஒரு நன்மை வந்து ஒரு நம்பிக்கை வந்து நம்மளால் இந்த பிரச்சனையை சந்திக்க முடியும்பா, நாம் இதை சமாளிக்கலாம், இது நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வரும். அந்த தைரியம்தான் உங்கள் வாழ்க்கை. மகர ராசிக்கு இப்போ தேவையானது வேறு ஒன்றுமே இல்லைங்க, மனோதைரியம்தான். வெறும் தைரியத்தில் தான் நீங்கள் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, வருமானத்தில் வண்டியை ஓட்டலை. உண்மையா இல்லையா? கை தூக்குங்க. ஆமாம் வரங்க, எல்லாரும் மேக்சிமம் கை தூக்கிட்டீங்க. மகர ராசி என்பர்கள், கும்பராசி என்பர்கள், கடகராசி என்பர்கள் இவங்கெல்லாம் தைரியத்தில் வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க, வருமானத்தில் வண்டியை ஓட்டலை. இதுதான் உண்மை. எப்படி சாமி நீங்கள் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க? அதுமா இதுதான் ஜாதகம், இதுதான் ஜோசியம், இப்படி தான் சொல்லணும், இப்படி தான் பார்க்கணும். ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு பிராக்டிக்கலாக இந்த ஐப்பசி மாதம் நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், தடைப்பட்ட விஷயங்கள் நடைபெறும், தொழிலில் இருந்து வந்த அந்த தடைகள் விலகும், தொழிலில் இருந்து வந்த அந்த தடைகள் விலகும், தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும், கடன் பிரச்சனை கொஞ்சம் ஓரளவுக்கு அடங்கி இருக்கும், தலை தூக்காது. கடன் பிரச்சனை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தவன் என்ன பண்ணுவான்? கொஞ்சம் அமைதியாக இருப்பான். இன்னும் ஒரு மாதம் உங்களை கேட்காம இருப்பான். நீங்கள் அது வரலும் சந்தோஷம்டா சாமின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் படுத்து தூங்கலாம். சாமி நீங்கள் தூங்கியே நாளாகுது, அதனால் முதல்ல இந்த ஒரு மாதம் ரெஸ்ட் எடுங்க, அடுத்து சனி பகவான் உள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு நீங்கள் சமாளிக்கிறதுக்கு இன்னொரு காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. பொதுவாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை, மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் ஆகிய நான் நவம்பர் 15 அல்லது 16, ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருகை நட இருக்கின்ற இரண்டு பயிற்சியும் மிக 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 முக்கியமானது. காரணம் என்னென்னா, குரு உங்கள் ராசிக்கு வரார், சனியும் உங்கள் ராசிக்கு வரார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. 12 ராசி அன்பர்களுக்கும் சேர்த்து அடியேன் தாம்பரத்தில் வைத்து ஒரு மிக பெரிய அளவில் குரு பெயர்ச்சிக்கான பரிகார ஹோமங்கள், பரிகார பூஜை, பிராயச்சித்தம், சங்கல்பம் எல்லாம் பூஜையெல்லாம் செய்ய இருக்கின்றேன். அதனால் இந்த திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரிந்தவர்கள், ஒற்றுமை இல்லாதவர்கள், குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை வாய்ப்பு, இந்த 9 விதமான விஷயத்திற்காக ஒரு மிகப்பெரிய அளவில் இதை எப்படி செய்யணுமோ அன்னம், ஆஜ்யம், சமித்து, மந்திரம், இந்த 4 இப்படி தான் ஹோமம் செய்யணும்னு இருக்குது. அந்த வரைமுறைகளை கடைபிடித்து அதன் பிரகாரம் அந்த ஹோமத்தை செய்ய இருக்கின்றேன். அதற்கான கட்டணங்களை செலுத்தி மகர ராசி என்பவர்கள் அந்த பரிகார ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய அந்த தோஷங்களிலிருந்து விடுபெற்று ஓரளவுக்கு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். அதனால் அந்த கீழே தெரிகிற நம்பருக்கு ஃபோன் போட்டு உங்களுக்கான பதிவை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் சாதாரண சங்கல்பத்தில் கலந்துட்டாலே போதுமானது. இல்லை ஒரு வசதி வாய்ப்பு இருக்குன்னா ஹோமம் செய்யலாம். இன்னும் வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டில் வச்சு அந்த குரு பிராயச்சித்த பரிகார ஹோமம் செய்து கொள்ளலாம். வீட்டில் செய்கிறவங்க நவகிரக ஹோமம் செய்யணுமான்னு கேட்டால் நவகிரக ஹோமம் செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக எப்படி செய்யணும் சாமின்னு சொன்னால் நான் வழிமுறையை சொல்லித்தரேன். அதுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை கூட நீங்கள் வச்சு நீங்கள் தாராளமாக அந்தந்த இடத்துல நீங்கள் கலந்துக்கலாம். ஓகேவா? என்னிடத்துல வந்து என்னுடைய கஸ்டமருக்காக நான் என்ன குரு பயிற்சி ஹோமத்தை செய்கிறேன். சரி, அப்போது தொழில்துறையில் இருந்து வந்த தடைகள் விலகும். அதனால் தடைகள்லாம் விலகும்னாக்கா அடியேன் செய்யக்கூடிய அந்த குரு பயிற்சி ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். சரி, அடுத்தது வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏற்கனவே வேலை செய்து வேலையை இழந்தவர்கள் அந்த அதே கம்பெனிக்கு திரும்ப போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்து இன்னும் நான் எனக்கு வேலை கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி 15 தேதிக்கு பிறகு, அதாவது எப்பங்க நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நவம்பர் 1ஆம் தேதி, நவம்பர் 2 மாதத்து, நவம்பர் மாதம் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஐப்பசி 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். மகர ராசி என்பவர்களே, வேலை கிடைக்கும் என்பதே ஒரு பெரிய விஷயம், ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் உங்களுக்கு, மிகப்பெரிய வரம் உங்களுக்கு அது. ஆமாம், எவ்வளோ பெரிய பாக்கியம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது. அதனால் இல்லை சாமி நான் ஏற்கனவே வேலை செஞ்சது வேலைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி அப்படின்னு யாராவது ஒரு 10 பேர் கை தூக்குனீங்கன்னா ஓகே, ரொம்ப சந்தோஷம். முதல்ல செய்கிற வேலையை காப்பாற்றிக்கோங்க. முதல்ல செய்கிற வேலையை காப்பாற்றிக்கோங்க.
இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கோங்க, இதுதான் புத்திசாலித்தனம். புதிய வேலை தேடுவதை விட அந்த செய்கிற வேலையை யார் காப்பாற்றிக்கிறீங்களோ நீங்கள் தான் திறமசாலி, நீங்கள் தான் புத்திசாலி. அதனால் செய்கிற வேலையை முதல்ல காப்பாற்றிக்கோங்க மகர ராசி என்பர்களே. இதில் நான் வளர்ச்சி வேணும், எனக்கு டெவலப்மெண்ட் வேணும், எனக்கு ப்ரமோஷன் இல்லை, எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இல்லைன்னு யாராவது சொன்னீங்கன்னாக்கா உங்களை வந்து பலார் பலார் பலார்னு அடிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அப்போ தான் உங்கள் அங்கே புத்தி அங்கே வேலை செய்யுது, அந்த கிரகம் அங்கே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ கற்றுக்கொள்ளுங்க. தேவையில்லாத ஆசைக்கு போகாதீங்க, அது பேராசையாக அமையும். இந்த தருணம் உங்கள் சூழ்நிலை அப்படி இருக்குது. ஆகையினால் சாமி எனக்கு வந்து எங்கள் கம்பெனியில் என்னை மதிக்கவே மாட்டுறாங்க சாமி, ஏன்னா வந்து இன்க்ரிமெண்ட்டு வரணும் சாமி, எனக்கு போடவே இல்லை சாமி அப்படின்லாம் யாராவது சொன்னீங்கன்னாக்கா, ஐயா நீங்கள் முதல்ல செய்கிற வேலையை காப்பாற்றிக்கோங்க, அதுவே போதும். முதல்ல குடும்பத்தை காப்பாற்றுங்க, வருமானத்தை காப்பாற்றிக்கோங்கன்றது தான் என்னுடைய பதிலாக இருக்கும். இதுக்காக ஒரு 1000 ரூபா பணத்தை கட்டி, 2000 ரூபா பணத்தை கட்டி இந்த வேஸ்ட்டு பண்ண வேணாம். நீங்கள் இருப்பதையும் முதல்ல காப்பாற்றிக்கோங்க. வேலை வாய்ப்புகளை அதிக கவனம் தேவை மகர ராசி என்பர்களே. இன்னும் ஒரு 5 வருஷம் கடுமையாக நீங்கள் போராட வேண்டியது இருக்கும். சாமி 5 வருஷமா அப்படின்னு சொல்கிறாதீங்க, பயமுறுத்துவதற்காக சொல்ல நாங்களாம் இருக்கோம், சாமி இருக்கார். உங்களுக்கான பரிகார தேவதையாக வாராகி அம்பாள் இருக்காங்க. வாராகி தேவதையை நீங்கள் வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கணும். உபாசனைலாம் நீங்கள் பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லை. வாராகி அம்பாள் படத்தை வாங்கி வச்சு அந்த படத்துக்கு தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு வந்தாலே உங்களுக்கு தேவையான எல்லா விதமான இடர்பாடுகளும், தொழிலில் இருக்கக்கூடிய தடை, கடன் பிரச்சனை, அது மட்டும் இல்லாத வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது தடைகள், இது எல்லா காரிய தடைகள், நினைத்ததை முடிக்க முடியலைங்கிற ஏக்கம், அந்த மாதிரி உங்கள் செயலில் நினச்சதை நடக்கணுங்கிற தடைகள், இந்த எல்லா தடையும் விலகும். ஆக வாராகி வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டும். சரி, அடுத்ததாக குடும்பம். இப்போ இது எல்லாமே நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்னு சொல்லிட்டேன். ஆனால் குடும்பம்னு போகும்போது அந்த குடும்பத்துக்கு உண்டான அதிபதி செவ்வாய் பகவான் அவர் என்ன பண்ணியிருக்காருங்க, வக்ரகதி அடைந்து பின்னோக்கி மீனத்தில் வந்து உக்காந்துருக்காரு. நான் உங்களுக்கு ஜாதகம் இந்த ஐப்பசி மாதம் என்கிட்ட நீங்கள் ஒரு பணத்தை கட்டி முன்பதிவு வந்து செய்து உக்காந்தா நான் உங்களுக்கு எப்படி சொல்வேனோ அந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொருத்தரையும் நேரில் சந்தித்து சொன்னால் எப்படி சொல்லுவேனோ அந்த போல் அக்கறையோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க மகர ராசி என்பர்களே, என்னுடைய ஒரு ஒரு வார்த்தைக்கும் பல அர்த்தங்கள் இருக்கும், ரகசியங்கள் இருக்கும். நீங்கள் தான் அதை தேடி கண்டுபிடிக்கணும்.
குடும்ப விஷயத்திலே மகர ராசி அன்பர்கள் அதிக கவனம் செய்ய வேண்டும். முன்னாளில் செய்த 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அதை இப்போ எடுத்து தூசி தட்டி முன்னாடி எடுத்து போட்டு அதை ஒரு வாக்குவாதமாக செய்வாங்க. நீ அன்னைக்கு சொன்ன, நீ அப்போ பேசுன, நீ அந்த மாதிரி பேசுன, அந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்படின்னு எப்பயோ நடந்த விஷயங்களை கூட இப்போ உனக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். குடும்ப விஷயத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். குடும்பஸ்தான அதிபதி 4ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரகதி அடைந்து பின்னோக்கி சென்றிருக்கிறார். ஆகினால் அதுவும் எங்கே போய் உட்காந்துருக்காருங்க? உங்க ராசிக்கு விரயஸ்தான அதிபதியான 12ஆம் அதிபதி வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் வீண் விரயங்கள் இருக்கும், வீண் செலவுகள் இருக்கும், பிள்ளைகளால் செலவு, பெற்றோர்களால் செலவு, அவங்களுக்கு பெற்றோர்களுக்கான ஆரோக்கியத்துக்கான செலவு, ஆஸ்பத்திரி செலவு, மனைவிக்கான செலவு, இப்படி வீண் விரயங்கள் இருக்கும். இதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் வந்து அந்த பயிற்சி ஹோமங்கள் பரிகாரங்கள் மகர ராசிக்கு முக்கியமானது சொன்னா ஒன்றும் தேவையில்லாமல் உங்களுக்கு சொல்ல, நீங்கள் என்கிட்ட வரணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லலை. இந்த குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் மகர ராசி என்பவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. கவனமாக நடந்து கொள்ளுங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள், உங்களை பாதுகாப்பதற்காக சொன்னேன். சரி, அப்போ குடும்பஸ்தானத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், உறவு முறைகளை விட்டு கொடுத்து போகணும், கணவன் மனைவி இடத்துல விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இப்போ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்துட்டீங்கனாக்கா உறவுகள் மேம்படும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்ற வார்த்தைக்கு இணங்க உறவு முறைகள் மேம்படும். அப்போ தொழில் ஸ்தானம் நன்னா இருக்குது, வேலை வாய்ப்புகள் நன்னா இருக்குது. ஆனால் இந்த குடும்பஸ்தானம்ங்கிற வரும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது திருமண யோகம். திருமண யோகம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா 7ஆம் அதிபதி தாராளமாக திருமணம் நடக்கும். கண்டிப்பாக திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள் கூட நடக்கும். ஏற்கனவே திருமணம் ஏற்பாடு ஆயிடுச்சு சாமி, இந்த கோவிட்னால நின்று போச்சு, அந்த மாதிரி இருந்தால் அந்த தடைப்பட்ட திருமணங்கள் கூட இந்த ஐப்பசி கார்த்திகையில் நடைபெறும். டிசம்பர் 15ஆம் தேதி வரலும் தாராளமாக உங்களுக்கு அந்த திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய வரவு செலவுகள், புதிய நண்பர்கள் வந்து சேருவார்கள். சரி, இப்போ தான் சாமி ரொம்ப நாளாக நான் பொண்ணுக்கு வரன் பார்த்துட்ருக்கேன், மாப்பிள்ளைக்கு வரன் பார்த்துட்ருக்கேன், எனக்கு வந்து மாப்பிள்ளை அமைவாங்களா, பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை அமைவாங்களா, எனக்கு மருமக வருவாங்களா, அந்த மாதிரி நீண்ட நாளாக ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சியினாலே உங்களுக்கு திருமண யோகம் உண்டு.
அந்த திருமண ஸ்தானத்தில் உங்கள் ஜாதகத்தில் திருமணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். தேவையெனில் ஒரு முறை உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எதனால் இந்த திருமணம் தள்ளி போகுங்கிறத மட்டும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அதுக்கு ஏதாவது பரிகாரமோ பிராயச்சித்தமோ கோவிலோ ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதெல்லாம் செஞ்சிட்டிங்களான்னு பாருங்கள். உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக இந்த ஐப்பசி கார்த்திகையில் உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. உங்கள் வீட்டில் மங்கள ஓசை வாத்திய சத்தம் கேட்கும், மங்கள வாத்திய சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும், மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்து சேரும், திருமண யோகம் உண்டு. அடுத்ததாக கணவன் மனைவி ஒற்றுமை. கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் ஒற்றுமை மேலோங்கும். முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியாக புரிஞ்சு நடத்துவீங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, இந்த நேரத்தில் போய் நம்ம வீட்டுக்காரர் தொந்தரவு பண்ணக்கூடாது, அது வேணும்னு கேட்கக்கூடாது, இது வேணும்னு கேட்கக்கூடாது. ஏற்கனவே நாம் வந்து நகை வேணும்னு கேட்டு தான் இந்த மாதிரி நம்ம எங்கள் வீட்டுக்காரருக்கு முன்னாடி நான் பிரச்சனை மாட்டி விட்டா அவர் அப்போவே சொன்னார், வேணாம் பொறு, இப்போ வாங்காத, நடக்கட்டும்னு சொன்னார். ஆனால் நான் கேட்கல, அடம் பிடிச்சேன், அழுதேன், ஆர்ப்பாட்டம் பண்ணேன், இப்போவே வேணும், 10 கையில் 10 மோதிரம் வேணும்னு கேட்டேன் அப்படின்லாம் கேட்குற பொம்பளைங்களாம் இருக்காங்க, லேடிஸ்லாம் இருக்காங்க. சொல்கிறேன்னு கோச்சிக்கூடாது. யதார்த்தமான வாழ்க்கை. எனக்கு 10 விரல போட்டுக்கணும்னு ஆசை, எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை, இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யார் போய் அங்கே துன்பத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னு பார்த்தாக்கா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அங்கே போகுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக கணவர் சொல்கிறாருன்ற நம்பிக்கை இல்லை, கணவர் மீது ஒரு மரியாதை, அந்த அன்பு, மதிப்பு, அவர் சொன்னார்னா அந்த வார்த்தையை மீறக்கூடாதுங்கிற அந்த எண்ணம் அங்கே இருக்கணும், அது இல்லை. அதனால் வரக்கூடிய துன்பங்கள். அப்போது கணவனை மதித்து நடக்கணும், வீட்டுக்காரர் மதித்து நடக்கணும். இதே தான் ஆண்களுக்கும். ஒரு சில இடங்களில் லேடிஸ் வந்து பொறுப்பில்லாமல் இருப்பாங்க, ஒரு சில இடங்களில் வந்து ஜென்ஸு வந்து பொறுப்பில்லாமல் நடப்பாங்க, பெண்கள் வந்து ரொம்ப பொறுப்பாக நடந்துப்பாங்க. வண்டி வாங்கினா நம்ம இப்போவே வண்டி வாங்கணும்னு சொல்லி துடிக்க வேண்டியது, அந்த மாதிரி எல்லாம். ஸோ இந்த கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையில் விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் என்னன்றது எனக்கு தான் தெரியும். ஆகையினால விட்டு கொடுத்து போகணும், மதித்து நடந்தால் உண்டு வாழ்வு. இதுதான் கணவன் மனைவி ஒற்றுமை. அதே போல் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு கூட இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு வாய்ப்பை தருகிறது. பிரிந்த கணவன் மனைவி கூட தாராளமாக மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது மகர ராசி நேயர்களே. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்கள் அந்த வாராகி அம்பாளை வழிபாடு செய்வீர்களே ஆனால், தினந்தோறும் ஒரு நெய் தீபம் ஏற்றுவீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சரியா? குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கணவன் மனைவி ஒற்றுமை விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருந்தீங்கன்னா தாம்பத்தியம் இருக்கும். தாம்பத்தியம் சந்தோஷமாக இருந்தால் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்தால் குழந்தை பாக்கியம் இருக்கும். அப்போ இது உங்கள் கையில் தான் இருக்குது, சாமி கையில் இல்லை. காலம் நேரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இந்த அனுகூலமான கால நேரத்தை தம்பதிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் குழந்தை பாக்கியத்திற்கான காரணம். ஆக குழந்தை பாக்கியம் ஐப்பசி மாதம் உண்டு அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதே போல் படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிக படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வெளிநாடு சென்று படிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் வாய்ப்பு கிடைக்க, சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதிலெல்லாம் நிறைய அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டு. நண்பர்களிடத்திலே ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பெண்களுக்கு அந்த பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு எல்லா காரகத்துவங்களையும் நீங்கள் ஆரம்பத்திலேருந்து விடாமல் கேட்டிங்கனாக்கா ஒவ்வொருத்தருக்கும் அழகாக தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். ஆகவே மகர ராசி என்பவர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் அடுத்த மாத ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகள். ஆசீர்வாதங்கள். நன்றி. நமச்சிவாயம். வாழ்க வளமுடன்.